Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கான வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதியை பார்க்குறதுக்காக இங்கே தமிழ் பாப்பா வந்து ஆதியோட ஆஃபீஸுக்கே வந்து செம மாதம் வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஆதியை பார்த்து பேசலான்னு போகிறப்ப பாரதியும் வந்துடுறாங்க. செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியா போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுற பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாட்டிக்கிட்ட போய் வந்து சொல்கிறாங்க, பாட்டி அப்பா கிட்ட பேசணும் போல் இருக்குது, எப்படியாவது அவங்க அவங்க நம்பர் தெரியும்ல உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஃபோன் வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணி இங்கே லக்ஷ்மி அம்மா வந்து பேசுகிறாங்க. தம்பி உங்ககிட்ட நேரில் பார்த்து ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல நீங்கள் எதுக்குமா கேட்கணும், செஞ்ச தப்பு நான் தானே அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல எங்களை வீடு தேடி வந்துட்டீங்க, நாங்கள் உங்களை பார்க்கணுன்னு நினைக்கிறோம், ஏன் நாங்கள் வந்து உங்களை பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்கு என்ன தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. நாளைக்கு ஆஃபீஸுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஆதி சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த லக்ஷ்மி அம்மா வந்து சொன்னோன்னா தமிழுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஐயா ஜாலி, நாளைக்கு அப்பாவை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வர்றதுன்னு ஆயிடுச்சு, நாளைக்கு வர்றப்ப சாப்பாடு கொஞ்சம் எனக்காக எடுத்துகிட்டு வரீங்களா அப்படிங்கிறப்ப, இதெல்லாம் நீங்கள் கேட்கணுமா தம்பி, நாங்கள் நான் பாட்டி தமிழ் மூணு பேருமே வந்து உங்களை பார்க்க வரோம் ஆஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷமாக வராங்க. அட்ரஸ் கரெக்டாக அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இந்த பக்கம் இந்த அட்ரஸ் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து கரெக்டாக இங்கே தமிழ் வந்து சொல்கிறாங்க, இது யார் அம்மாவோட ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ இங்கே தான் வந்து ஆதி இருக்கானா, இப்போ எப்படி நம்ம போய் பார்க்குறது, பாரதிக்கு வந்து ஆதி இங்கே தான் இருக்காங்கிற விஷயம் முன்கூட்டியே தெரியுமா, அப்படி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது, நேற்று தானே முத முதல்ல பார்த்ததா என்கிட்ட வந்து சொன்னான், அப்படி இருக்கிறப்ப எப்படியாவது நம்ம பாரதிக்கு தெரியாமல் ஆதியை போய் ஆஃபீஸில் வந்து பார்க்கணும், அது எப்படி பாட்டி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாங்க. அம்மா வாசலில் எப்படியுமே வந்து அங்கே சேரில் வந்து இந்த பக்கம் ஆஃபீஸில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து அடிக்கடி நவுந்து சுற்றி ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருப்பாங்க, அப்படி இருக்கப்ப நம்ம கரெக்டாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, விடு அதெல்லாம் மாட்ட மாட்டோம் சொல்லிட்டு நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உங்கள் அப்பாவோட நம்ம எல்லோரும் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. உள்ளே நுழைஞ்சோடனே வந்து பாரதி டக்குன்னு தடுத்துடுறாங்க. ஆமாம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டி வந்து இல்லைவா ஒரு ஆர்டருக்காக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி பட்டுன்னு சொல்லிடுறாங்க. என்ன ஆர்டர், யார்கிட்ட, அது வந்து எனக்கு தெரியாது, லக்ஷ்மிக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து லக்ஷ்மியை வந்து கோத்து விட்டுறாங்க. உடனே ஆஹா பாட்டி என்ன மாட்டி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா வந்து என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தமிழ், நீ என்ன இன்னைக்கு இங்கே வந்திருக்க, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு, இல்லை பாட்டியும் லக்ஷ்மி அம்மாவும் கூட வந்து நானும் வரணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து சொல்லி தப் அப்போதைக்கு தப்பிச்சுக்கிறாங்க. ஆஹா இவ்வளோ தப்பிச்சிட்டாளா, ஸோ நம்ம தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே, பாரதி கேள்வி மேலே கேட்கறல என்ன பதில் சொல்கிறது, இல்லை ஆஃபீஸில் ஒருத்தங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதுக்காக தான் சாப்பாடு கொடுக்குறதுக்காக வந்தோம் அப்படின்னோடனே, யார் கொடுத்தா பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பேர் சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா ஆதியை பார்க்க வந்திருக்கோங்கிறது பாரதிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா செம கோவம் வந்துருமே, அதனால் அது பேர் என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சும்மா சாப்பாடை மட்டும் கொடுக்குறாங்க. பரவாயில்ல சாப்பாடை என்கிட்ட கொடுத்துருங்க, நானே சாப்பாடை வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் யார் என்னன்னு கேட்டுட்டு கொடுத்துட்டு காசை வாங்கிக்கிறேன், நீங்கள் கிளம்பி தமிழை அழைச்சிட்டு வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாமல் இந்த வெயிலில் வந்து வீண் சிரமம் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னுங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன், இல்லை யார் சாப்பிட வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறப்ப தமிழ் வந்து ஆதியை வந்து பார்த்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஃபோனில் வந்து ஆதியும் இப்போ பேசிக்கிட்டே வந்து இந்த பக்கம் இவங்க எல்லாரையும் பார்த்தோன்னே இந்த பக்கம் ஆதி கரெக்டாக வந்து கேஷுவலாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் தமிழ் வந்து அப்பா இங்கே வந்துடாத, வந்தால் அம்மா வந்து திட்டுவா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தமிழ் வந்து மனசுக்குள்ளே வந்து சொல்லிக்கிட்டே வந்து தலையை இப்படி இப்படி ம ஆட்டிட்டு செம க்யூட்டாக வந்து ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக ஆதியும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் அப்படியே வந்து நடந்து வந்துட்டு இருக்குது, ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணுறாங்க. இங்கே உடனே பாரதி வந்து சாப்பாடை கொடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கிட்டு இவங்க எல்லாரையும் அனுப்புகிறாங்க. இவங்க மூணு பேரும் வந்து போக முடியாமல் ஆதியும் அந்த பக்கம் வந்துட்டுருக்காங்க. இப்போ எப்படியாவது பாரதியை வந்து ஆதியை பார்க்க விடாமல் சொல்லி சமாளித்து அவர்கிட்ட பேசணுமே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தமிழ்கிட்ட வந்து நீ முதல்ல உன் அம்மாவை அழைச்சிட்டு எங்கேயாவது போ, அதுக்குள்ளே நான் பேசிடுறேன் அப்படின்னப்ப அப்போ நான் அப்பா கிட்ட பேச வேணாமா, சொல்கிறத செய் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதியை வந்து கரெக்டாக இந்த பக்கம் தமிழ் வந்து இந்த பக்கம் அழைச்சிட்டு போகலான்ட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வாச வழியாக வராங்க. வர்ற சமயத்தில் தான் இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து சாப்பாடை வந்து கொடுத்துட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வந்தோடனே கிளம்புறீங்க, உட்காந்து இருங்க நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்களே, இல்லை பாரதி வந்து சத்தம் போடுவாங்க, அதனால் நான் மறுபடியும் திட்டுவாங்க வேணாம், நம்ம இன்னொரு நாள் வந்து இன்னொரு இடத்துல வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆதி முடிஞ்சால் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்களேன், நம்ம இப்போ எல்லோரும் பேசலாம், வர்றப்ப தமிழையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி நாங்கள் வரோம் அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.